வந்த வருமானம் பத்தலை, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்ம ஃபேமிலி செட்டில் ஆகும்னு யோசிக்கிறப்போ நமக்கு அதை யோசிக்க மைண்டு விட மாட்டேங்குது. அதே மாதிரி நம்ம யோசிக்க விட மாட்டாங்க. இதை பாரு, உன்னுடைய சுற்றினவன் கார் வாங்கியிருக்கான், வாட்ச் வாங்கியிருக்கான், அப்போ உன்னால ஏன் முடியாது, உடம்பு நோகாமல் எதுவும் கிடைக்காது. அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாலே வரும். இல்லையா அவேர்னஸ், அவன் என்னன்னு சொல்கிற வரைக்கும் காசை கையில் கொடுக்காது. நான் போட்ட காசை எடுக்கணும்னா இதே மாதிரி ஒரு பத்து பேரை சேர்த்து விட்டு அந்த காசை நான் கட்டிடுவேன், அவன் எக்கேடு கெட்டு போனால் ஒன்று. அப்படி எக்ஸ்ட்ரீம் என் கண்ணால் நான் பார்த்தது, நான் லைவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஜெராக்ஸ் கடையில் பக்கத்தில் அவன் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கான், நைன் லேக்ஸ் ஒரே ஆள். ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபுல்லாக நம்பிக்கையோடு இருக்கான், நான் சம்பாரிச்சிருவேங்கிற நம்பிக்கையோட ஃபுல் மைண்ட் செட்டில் இருக்கான். இவ்வளோ பார்த்ததுக்கப்புறம் இன்னொருத்தன் நான் போட்ட காசே எடுக்கணும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னொரு கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டேஸ் ரீஃபண்டுன்னு தான் அவங்க டாக்குமெண்ட்டில் இருக்கும். ஆனால் நம்ம ட்ரிப்ஸே அவர் வாங்கி வச்சுருப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தேர்ட்டி டேஸ் தானே, பத்தாம் நாள் பதினஞ்சு நாள் போகும்போது பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை யூஎஸ்டிக்கு வந்து செவன் டே தான், அப்போ ஏன்டா நீ இதில் தேர்ட்டி டேஸ் போட்டிருக்கேன்னா அதுவே தெரியாமல் நிறையா பேர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்காங்க.
ம்.
அந்த கேஸும் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலஞ்சு பார்த்துட்ருக்கோம். என்னன்னே தெரில, அது ஒரு பே ஃபார்மேட் டெம்ப்ளேட்டாக வச்சுருக்காங்க. அதில் தேர்ட்டி டேஸ்ன்னு இருக்கும். நமக்கு வாங்கின ட்ரிப்ஸே அவர் அது அட்லீஸ்ட் மென்ஷனாச்சும் பண்ணிடணும், யூஎஸ்டினா ஏழு நாள் அப்படின்னு மென்ஷன் பண்ணிடணும். அதுவும் பண்ணுறதில்ல. தேர்ட்டி டேஸ்ன்னு இருக்கும், நம்ம முப்பது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் ரிசர்ச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் இருக்காது.
ஸோ மக்கள் வந்து விட்டில் பூச்சிகள் மாதிரி இந்த எம்எல்எம் கம்பெனி, நிறையா வந்து சீட்டிங் மோசடி கம்பெனி, ஆன்லைன் ரம்மி, இதிலெல்லாம் போய் விழுறதுக்கு காரணம் அவங்களோட அறியாமை நினைக்கிறீங்களா இல்லை பேராசை நினைக்கிறீங்களா?
ரம்மி மாதிரி பேராசை, அறியாமைன்னு சொல்ல மாட்டேன், அதை என்ன நான் பார்த்துக்கலாம்.
ம். ஏன் இந்த கேள்வி கேட்டேன் அப்படின்னா, நீங்கள் ஒரு படித்தவர், ஒரு பெரிய இடத்துல இருக்கிறீங்க, நீங்களும் அதில் போய் விழுவீங்க, ஒரு படிக்காதவனும் அதில் போய் விழுறேன் அப்படிங்கிறப்போ ஆ ஆ
கண்டிப்பாக அதான் பேராசை. அதாவது வந்த வருமானம் பத்தலை, அடுத்து நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ணால் நம்ம ஃபேமிலி செட்டில் ஆகும்னு யோசிக்கிறப்போ நமக்கு அதை யோசிக்க மைண்டு விட மாட்டேங்குது.
ம் ம்
அதே மாதிரி நம்ம யோசிக்க விட மாட்டாங்க.
ம்.
இதை பாரு, உன்னுடைய சுற்றினவன் கார் வாங்கியிருக்கான், வாட்ச் வாங்கியிருக்கான், அப்போ உன்னால் ஏன் முடியாது, அந்த மாதிரி பேசி தான் நம்மளை டைவர்ட் பண்ணுவாங்க. தவிர நம்மளை யோசிக்க டைமே கொடுக்க மாட்டாங்க. அதை நான் பார்ப்பாங்க, ஓகே இத்தனை நாள் இவன் தாங்குவான் அப்படின்னா அத்தனை நாளில் பேசி நம்ம இவன்கிட்ட எப்படி வாங்கலாம், அவ்வளோதான். அதை தான் பார்க்குறாங்க.
இல்லை, நீங்கள் ஏமாந்தீங்க, அந்த வழியை உணர்றீங்க.
கண்டிப்பாக
உங்களை மாதிரி நிறைய பேர் இன்னும் ஏமாறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, ஏமாந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நீங்கள் சொல்ல வர கருத்து என்ன சார்? என்ன ஒரு அட்வைஸ்னால் என்ன சொல்லுவீங்க?
இல்லை, எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தாலும் தீர விசாரிக்கணும்.
ம்
அவன் சொல்லவே மாட்டேங்கிறான்னா அட்லீஸ்ட் நெட்டில் சர்ச் பண்ணணும்.
ம்
இல்லைன்னா தயவு செஞ்சு சேராதிங்க.
அவ்வளோதான் நான் சொல்வேன். எவ்வளோ வழி இருக்குது, எல்லாம் ஃப்ரீலான்சிங் ஜாப்பு அந்த மாதிரி கூட அவங்க சைடு இன்கம் பார்க்கலாமே தவிர எப்படி சொல்லுவது, உடம்பு நோகாமல் எதுவும் கிடைக்காது. அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாலே வரும்.
ம்.
இல்லையா அவேர்னஸ், அவன் என்னன்னு சொல்கிற வரைக்கும் காசு கையில் கொடுக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். தெரிஞ்சவனாக இருந்தாலும் சரி, ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தெரிஞ்சவனாகவே இருந்தாலும் காசு கொடுக்காதீங்க.
ம்.
காசு கொடுத்தா மட்டும்தான் அது. இல்லை நம்ம காசு கொடுக்குறோம் அப்படின்னாலும் ஏழு நாளைக்கு தவறாமல் மெயில் செக் பண்ணுங்கள்.
ம்.
ஏன்னா qnetன்னு மெயில் வராது. நிறையா பேர் என்ன சொன்னாங்கன்னா, இல்லை சார் qnet பார்த்ததுக்கப்புறம் தான் நான் qnet mail வரும் தான் நான் qnet qnet search பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தோன்னா அதுலேயே அவங்க ட்ரிக் வச்சுருக்காங்க.
ம்.
மெயிலில் ரிசீவ் ஆகிறதே ட்ரிப் சேவர் தான் ரிசீவ் ஆகும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறையா பேர் வந்து பார்த்திங்கன்னா, நான் காசு கொடுத்துறேன் சார் எனக்கு ப்ராடக்ட் வரல அப்படிங்கிறாங்க. ஃபிசிக்கல் ப்ராடக்ட் எதுவுமே வரலன்னு கேட்டால் அதுக்கப்புறம் நான் சொல்வேன், ட்ரிப் சேவர்னு உங்கள் மெயிலில் சர்ச் பண்ணுங்கள் இருக்கும் அப்படின்னா, ஆமாம் இருக்குது சார், அது வந்து ஏழு நாளைக்கு மேலே ஆச்சு அப்படின்னாங்க. இதுதான் பிரச்சனை. இப்போ qnet தான் நமக்கு வாங்குகிறோம் அப்படின்னா qnetல ட்ரிப் சேவர் பேக்கேஜ்னு போட்டு தரணும். மெயிலே ட்ரிப் சேவர் தான் வரும். அதுதான் பிரச்சனை. உள்ளே பார்த்தீங்கன்னா கண்ட்ரி நேம் மட்டும் மாறி இருக்கும்.
ம். இதோட மணி டிரான்சாக்ஷன்லாம் எப்படி சார் பண்றாங்க?
ரெண்டு விதம் இருக்குது. ஒன்று என்கிட்டயே கார்டு வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அது அடித்து பிடிச்சி ரீஃபண்ட் வாங்கினாலும் எனக்கு வந்துடும்.
ம். ம்.
இன்னொரு வழி பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டை நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவேன், உங்கள் கார்டுலேருந்தே பர்ச்சேஸ் பண்ணுவீங்க.
ம்.
நான் அப்படி ஏதாவது ஒன்று தெளிஞ்சு போய் நான் ரீ ரீஃபண்ட் வாங்கிட்டாலும் உங்களுக்கு வரும்.
ம். ஏன் கார்டுன்னா நான் இதோட மெம் இதுவா?
கிரெடிட் கார்டு
இல்லை இல்லை, ஏன் கார்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா யாரை மென்ஷன் பண்ணி சொல்கிறீங்கன்னு கேட்குறேன்.
ம் அப்ளைன், என்னை யார் காண்டாக்ட் பண்ணுறாங்களோ அவங்களோட அப்ளைன், அவங்களோட கார்டில் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க.
ஆ ஓகே.
நான் தெளிஞ்சு போய் ஏதாவது ஒரு ரீஃபண்ட் அப்ளை பண்ணிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு வந்துடும்.
ம்.
அதுக்கப்புறம் நான் என் ஃபோன் நீங்கள் எடுக்க மாட்டீங்க, பிடிக்கவும் முடியாது.
ம்.
அதுக்கு மேலே நான் உங்கள் மேலே கேஸ் போட்டாலும் அது வந்து கம்பெனி மேலே கேஸ் போட்டதாகாது, உங்கள் மேலே கேஸ் போட்டதாகிடும்.
ம்.
ஸோ இது வந்து மணி லாண்ட்ரிங்கில் வராது, மணி அஃபென்சிவ்ங்கிற மாதிரி போய்டும், லோக்கல் கேஸில் முடிஞ்சிடும்.
ம்.
அதில் இப்போது லேட்டஸ்ட்டாக இப்போ அதை ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க
கம்பெனி டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து இந்த மாதிரி நோக்கத்தில் போயிட்டு இருக்காங்க.
கம்பெனியில் டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த மாதிரி பண்ணிட்டுருக்காங்க.
நீங்கள் உங்களோட உறவினர்கள்லாம் ஏமாத்துறாங்க, அந்த மாதிரி கணக்கில் தான் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்கன்னா உறவினர்களுக்கு அது தெரியாதா?
இல்லை நான் என்னை எப்படி அழைச்சி பண்ணாங்களோ அதே மாதிரி தான் அவங்கள அழைச்சி பண்ணிருவேன்.
ம்.
அது ஒன்று இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் சேர்ந்துட்டேன், எனக்கு அந்த காசை நான் எப்படியாச்சும் எடுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் அதே மாதிரி தான் நான் அவனையும் ஏமாற்றுவேன்.
ம்.
ஏமாற்ற சரி நான் போட்ட காசையாச்சும் எடுக்கணும். ஏன்னா நான் லோன் வாங்கியிருப்பேன், நான் நகையை வச்சு கொடுத்துருப்பேன், ஏதாவது ஒன்று பண்ணிருப்பேன். நான் போட்ட காசை எடுக்கணும்னா இதே மாதிரி ஒரு பத்து பேரை சேர்த்து விட்டு அந்த காசை நான் கட்டிடுவேன். அவன் எக்கேடு கெட்டு போனால் ஒன்று அப்படி
நம்ம உறவுகளுக்குள்ளேயே
அப்படி போய்ட்டு
இதை வந்து மினிமம் எவ்வளோ கொடுத்து ஏமாறுறாங்க, மேக்ஸிமம் எவ்வளோ வரைக்கும் ஏமாந்துருக்காங்க?
மினிமம் ஒன்றரை லட்ச ரூபா, மினிமம் ஒன்றரை லட்ச ரூபா இனிஷியல் ஒன்றரை லட்ச ரூபா.
மினிமம் ஒன்றரை லட்சம் தான். இனிஷியலே ஒன்றரை லட்ச ரூபா தான்.
அதில் அவங்க தெளிவாக இருக்காங்க.
எக்ஸ்ட்ரீம் எவ்வளோ வரும்?
எக்ஸ்ட்ரீம் என் கண்ணால் நான் பார்த்தது, நான் லைவாக சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜெராக்ஸ் கடையில் பக்கத்தில் அவன் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு இருக்கான், நைன் லேக்ஸ் ஒரே ஆள்.
ம். ம். ஓ. ஆ.
குரூப்பில் வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஆள் பதிமூணு லட்ச ரூபா.
ம்.
அதாவது ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து, அப்பா அம்மா பையன் மூணு பேர் சேர்ந்துருக்காங்க, பதிமூணு லட்ச ரூபா
எல்லோரும் சேர்ந்து. ம். அவ்வளோ அமௌண்ட் போதா?
போதும்.
ஓ, இப்போ இது வந்து ரெக்கார்ட் பண்ண என்ன ப்ராசஸ் பண்ணுறீங்க?
ரெக்கவர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு நாள் யூஎஸ்டி முப்பது நாள் அப்படின்னா மெயிலே போட தெரில அவங்களுக்கு.
ம்
ஸோ அந்த டைமில் வந்தாங்கன்னா அவங்களோட கேஸை ஃபுல்லாக என்ன ஏதுன்னு நாங்கள் கேட்டு இந்த மெயிலில் இந்த ஃபார்மேட்டில் போடுங்க, ரீஃபண்ட் வந்துடும் அப்படிம்பாங்க.
ம்
ஒரு சில பேர் நான் தான் பண்ணிட்டேன்,
இது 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 கைட் பண்ணுறது யாரு? இல்லை அவங்க சைடு இல்லையா?
அவங்க சைடு qnet சைடில் பண்ண மாட்டாங்க.
qnet side எதுவுமே? ஆ
டிஸ்ட்ரிபியூட்டர் அந்த ஏழு நாளைக்குள்ளே ரீஃபண்டு கேட்டால் இல்லை இல்லை உன்னால் முடியும் அப்படின்னு டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களே தவிர சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க.
ம்
ஏழாவது நாள் நைட்டு நான் கேட்டேன் அதை பாரு கம்பெனி தரல அப்படின்றவாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணாங்கன்னா டேரெக்டாக என்கிட்டே வந்துடுவாங்க. என்கிட்ட ரீஃபண்ட் வாங்கினவங்கள ரெண்டு பேர் இல்லை சார் நானும் பண்ணுறேன் அப்படிங்கிறனால அவங்களையும் நாங்கள் அட்மினாக மாற்றி வச்சுருக்கோம்.
இல்லை இல்லை அதான் நீங்களோ சம்ஒன் யாரோ வந்து ரீ யாரோ ஒன்று சொல்கிறீங்கன்னா அந்த ரீஃபண்டுக்கான ப்ரொசீஜர் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
யாரோ வெளியாள் தான், அவங்க பண்ண மாட்டாங்க.
ஏன்னா நீங்கள் இதில் முன்னாடி சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற வரைக்கும் நமக்கு ஆயிரம் கால் பண்ணுவாங்க.
ஆமாம்,
அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் ஆனதுமே ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், அவ்வளோதான், எடுக்க மாட்டாங்கன்னு சொல்கிறீங்கன்னா, நம்ம போட்ட பணத்துக்கே நம்ம அடுத்து எந்த ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னா அவங்ககிட்ட இருக்கிற பணத்தை வாங்குறதுக்கு நான் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்கன்னு கேட்குறேன்.
எடுக்க மாட்டாங்க. ஆமாம், இல்லை அதான் வாங்க முடியலன்னு தான் எங்ககிட்ட வர்றது.
அதுதான் நீங்கள் எப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறேன்.
இல்லை அவங்க கேஸை ஃபுல்லாக வாங்கிடுவோம். ஃபஸ்ட்டு இன்வாய்ஸை வாங்கிடுவோம்.
ஆ ம்
எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இன்வாய்ஸை வாங்கிட்டு எத்தனை நாள் ஆச்சுன்னு பார்ப்போம்.
ம்
ஏழு நாளைக்குள்ளே தான் இருக்குன்னா உடனே ஒரு மெயில் தட்டு, எனக்கு ரீஃபண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மெயில் தட்டு.
ம் ம்
இந்த டீட்டெயில்ஸ் நிறையவே வேண்டாம்.
ம்
அதாவது அவங்க கணக்குப்படி என்னென்னா ரீஃபண்டு ஏழு நாளைக்குள்ளே கேட்கணும், அவ்வளோதானே தவிர மற்றபடி எதுவும் தேவையில்ல.
ம்
ஃபஸ்ட்டு மெயில் அனுப்பிச்சு அதுக்கப்புறம் வாங்குவோம். மெயில் அனுப்பிச்சிடுவாங்க.
ஆ
அதுவும் தெரிலன்னா நாங்கள் அதையும் டைப் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
Dear customer please send the refund, we are been misleaded by the அப்ளைன்னு சொல்லிட்டு போட்டு சிம்பிளாக முடிச்சிடுவோம்.
ம்
ஒரு சில பேர் இல்லை சார் எனக்கு அந்த எப்படி சொல்கிறது அவர் மேலே பழிலாம் போட வேணாம், எனக்கு ரீஃபண்ட் மட்டும் வாங்கி கொடுத்துருவாங்க அப்படிம்பாங்க. அவங்களாம் சொன்னோன்னா எனக்கு இந்த பிஸ்னஸில் இன்ட்ரெஸ்ட் இல்லை, ரீஃபண்ட் கொடுத்துருங்க அப்படி போட்டு முடிச்சு விட்ருவோம்.
ம்
ஏழு நாளைக்கு மேலே போச்சு அப்படின்னா மெயிலை போட்டுருவோம். ப்ளஸ் அவங்ககிட்ட பேசின வாட்ஸ்அப் காலு, சேட் ரெக்கார்டு, அவங்க ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அது எல்லாமே அட்டாச் பண்ணி நெட்வொர்க் இன்டெகிரிட்டின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு வந்து நாங்கள் மெயில் அனுப்பிச்சிடுவோம். மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு அதுக்கு ரீஃபண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்க கில்ட்டி அப்படின்னா கில்ட்டின்னு ப்ரூவ் ஆனதை வச்சு அந்த கஸ்டமர் கேருக்கு போடுவோம், அவங்க ரீஃபண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் சொன்னேன் இல்லையா, கில்ட்டி ஆனால் இதுக்கு அதை கம்பெனி பொறுப்பு இல்லை, நீ அவன்கிட்ட கேட்டுக்கோ அப்படிங்கிறாங்க.
ம்
ஸோ இந்த பக்கம் அது முடித்த உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு மெயில் இனிஷியல் மெயில் போனதுக்கப்புறம் என்னெல்லாம் பண்ணாங்கங்கிறத டீட்டெயிலாக மெயில் அடிப்போம்.
ம்
ஃபஸ்ட்டு என்ன எங்கே பார்த்தாரு, என்ன பேசினார், என்ன கமிட்மெண்ட் கொடுத்தாரு, ஆனால் இப்போ என்ன பண்ணுறாரு, எனக்கு சப்போர்ட்டே இல்லைங்கிறத டீட்டெயிலாக மெயில் அனுப்பிச்சு அவரோட ஐஆர்ஐடி, இவங்களோட ஐஆர்ஐடி, பேங்க் ட்ரான்சாக்ஷன்னா அதோட ஸ்க்ரீன்ஷாட்டு, அப்படி இல்லை கையில் தான் கொடுத்தானா எந்த டேட்டில் கையில் கொடுத்தாங்க, அது என்றைக்கு பர்ச்சேஸ் பண்ணாங்க, முக் முக்கால்வாசின்னு இல்லை ninety nine point nine nine percentage என்கிட்ட கேட்காம தான் பர்ச்சேஸ் பண்ணியிருப்பாங்க.
ம்
அது ஒரு பாயிண்ட்டாக போடுவோம். என் காசுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்குது, ஆனால் அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு இது வந்து பிஸ்னஸுக்கு இதை வாங்கி தான் ஆகணுங்கிறத அது ஒரு பாயிண்ட்டாக போடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரி மாற்றி போடுறது கரெக்டான ஒரு பாயிண்ட்டு போட்டுருவோம். இதெல்லாமே வந்து லீகல் கம்பெனி பண்ணுற வேலை இல்லைன்னு சொல்கிறனால அதுக்கப்புறம் அதை கேஸ் ஃபார்வர்ட் பண்ணி ரீஃபண்ட் வந்துடும். யூஎஸ்டிங்கிற பட்சத்தில் பதினஞ்சு நாள் இல்லை இருபது நாளுக்குள்ளே ரீஃபண்ட் வந்துடும். அந்த ஏழு நாளைக்குள்ளே பண்ணோன்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் கிட்ட லாஸ் ஆகும்.
ஆ.
கன்வர்ஷன் சார்ஜ் போயிடும். இங்கேருந்து போகும்போது அவங்களுக்கு ஒரு கன்வர்ஷன் போயிருக்கும்.
ம்.
ரிட்டர்ன் வரும்போது ஒரு கன்வர்ஷன் போகும். மினிமம் ஒரு பதினஞ்சாயிரம் போகும். இந்தியன் ப்ராடக்ட்னா ஃபுல்லாக வந்துடும், அதில் எந்த ஒரு லாஸும் இருக்காது.
ம்.
ஆனால் என்ன பிரச்சனைனா நம்ம அந்த இந்தியன் ப்ராடக்ட்டை பிரிக்காமல் வச்சுருக்கணும். நம்ம அந்த பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம்னா முடிஞ்சுச்சு.
ரிட்டன் தானா அது?
அது ரிட்டன் தான். நம்ம ரிட்டன் இந்தியன் ப்ராடக்ட் வந்து பார்த்திங்கன்னா விஹான் ஆஃபீஸ் ரிட்டன் அனுப்பிச்சதுக்கப்புறம் தான் அவன் ரீஃபண்டே ப்ராசஸ் பண்ணுவான், ரிசீவ் ஆனதுக்கப்புறம்.
ஆ. ம். அது நீங்கள் சொன்ன அந்த ஸ்ட்ரிப் டேஸ் ஏழு நாளைக்கு ஏழு நாளைக்குள்ளயா இல்லை அதுக்கு முப்பது நாளைக்குள்ள?
இது வந்து முப்பது நாளுக்குள்ளே.
சரி.
இந்தியன் டேஸுக்கு இந்தியன் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது நாள் இருக்குது.
ம்.
அதனால தான் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணாங்கன்னா இந்தியன் ப்ராடக்ட் வாங்க மாட்டாங்க,
ஆ, ஃபாரின் ப்ராடக்ட் அது ஏழு நாள் தான்.
ஃபாரின் ப்ராடக்ட். ஏழு நாள் தான். ஏழு நாள்னா அவங்கள பொத்தி பாதுகாக்கிறது ரொம்ப ஈஸியான வேலை. முப்பது நாள் ஈஸி கிடையாது.
ம்.
ஏழு நாள்லேயே நிறைய பேர் தெரிஞ்சு வர்றதுனால தான் இப்போ நம்மகிட்ட வராங்க.
ஓகே.
அது போக மீதி ஏழு நாள் இப்போ சொன்னேன் இல்லையா, பிப்ரவரி மாதம் சேர்ந்தது இப்போ தான் ஒருத்தர் தெரிஞ்சிருக்காரு. இன்னைக்கு காலைல மெசேஜ் பண்ணார், நான் ஏமான்ட்டேன் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு.
எவ்வளோ ஏமாந்தாங்க?
ரெண்டரை லட்ச ரூபா.
ரெண்டு லட்ச ரூபா. என்ன சார் அசால்ட்டாக ஒன்றரை லட்சம், ரெண்டு லட்சம், பதிமூணு லட்சம் வரைக்கும் ஏமாறுறாங்க. அந்த அளவுக்கு பிரெயின் வாஷ் பண்ணுற அளவுக்கு அந்த கம்பெனி அவ்வளோ ஆக்டிவாக இருக்கா?
இல்லை, நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா ஒரு வெனஸ்டேவா தேர்ஸ்டேவான்னு கரெக்டாக தெரில.
ம்.
மீட்டிங் இதுக்குன்னே நடக்கும். அதுக்கு பேர் பார்த்திங்கன்னா பிஓவி அப்படிம்பாங்க.
ம்.
எப்படி பேசணும், எந்த மாதிரி பேசணும், அதாவது அவங்க ஏமாத்துறது சொல்லித்தரேன்னு சொல்ல மாட்டாங்க.
ம். ம். ம்.
கேட்டால் அது வந்து ஒரு வே ஆஃப் ஸ்பீச்சு, நீ அவனை வந்து டெம்ப் பண்ணணும், நீ இப்படி சொல்லிட்டேன்னா அதோடய வேல்யூ யாருக்குமே புரியாது அப்படி சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அதை சொல்ல ரெண்டு சினாரியோ இருக்குது. ஒருத்தன் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஃபுல்லாக நம்பிக்கையோடு இருக்கான், நான் சம்பாரிச்சிடுவேங்கிற நம்பிக்கையோட ஃபுல் மைண்ட் செட் இருக்கான்.
ம்.
இவ்வளோ பார்த்ததுக்கப்புறம் இன்னொருத்தன் நான் போட்ட காசே எடுக்கணும், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஆளை சேர்த்து விடு அப்படி.
ம். சரி, நீங்கள் நிறைய பேருக்கு ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்கீங்க அமௌண்ட் ரீஃபண்டு. நீங்கள் எவ்வளோ ஏமாந்தீங்க? நீங்கள் யாருக்கெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கீங்க சார் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே?
இல்லை இல்லை, நான் மட்டும்தான்.
ஆ.
நான் அதில் உறுதியாகவே இருந்தேன்.
ம்.
அதை போனால் என்னோட போட்டோம், அடுத்த ஆள்லாம் கிடையவே கிடையாது.
ம்.
அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையாகி இல்லை இதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் நான் தனியாக வந்து மெயில் போட்டு ஒரு எட்டு மாதம் ஃபாலோ பண்ணி அந்த அமௌண்ட்டை நான் வாங்கினேன்.
எவ்வளோ அமௌண்ட் இழந்தீங்க?
நாலு.
நாலு லட்சம். அது மீட்டுட்டீங்க, ரீஃபண்ட் வாங்கிட்டீங்க.
ஆனால் மீட் ஆச்சு, ரீஃபண்ட் வாங்கியாச்சு.
ஓகே சார், பல விஷயங்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. அதுவும் இல்லாமல் இதனால் என்ன தான் ஒருத்தன் ஏமாத்தினா எவன் எக்கேடு கெட்டு போனால் எனக்கு என்ன அப்படின்னு இல்லாமல், யார் ஏமாந்தாலும் நான் அவங்களுக்கு பணத்தை மீட்டு தரணும் ஒரு பெருந்தன்மையோட செயல்படுறீங்க. உங்கள் சேவை வந்து தொடர வாழ்த்துக்கள் சார். இன்னும் நிறைய பேருக்கு உங்களால் முடிஞ்ச பணத்தை ரீஃபண்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார்,
ரொம்ப நன்றி sir.
கண்டிப்பாக. Thank you sir, thank you.
வணக்கம்.